வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சாமிஜி குரு வணக்க பாடல்ல, அறிவேதான் தெய்வமென்றார் தாயுமானார், அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்றெடுத்து காட்டி அறிவுதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கலியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்து அறமகத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வோம். அதாவது அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அறிவை பற்றி தாயுமானவர் என்ன சொல்கிறாங்கன்னா, சிற்றறிவு மெல்ல சிதைந்து எம்மன் பேரறிவை உற்றறியா வண்ணம் அறிந்து ஓங்கும் நாள் என்னாலோ என்று ஏங்குகிறார். அதாவது உணர்ச்சி நிலையில் உள்ள மனிதன் மனவேகத்தை குறைத்து மனதிற்கு அடித்தளமாக உள்ள தெய்வத்தை உணரலாம். அதாவது நான் நீ என்ற துவைத நிலை மாறி நீயேதான் நானாக இருக்கிறேன் என்ற அத்வைத நிலையை உணரலாம் சொல்லியிருக்காங்க. இதையே திருவள்ளுவர் அறிவை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்து காட்டி அறிவுதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அதாவது கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். அதாவது கற்றதனால், அதாவது நீங்கள் அந்த முழுமையான அந்த அறிவை அறியாமல் நீ கற்றதனால் ஒரு பயனும் இல்லை. அந்த கற்றால் அது அதன்படி நம்ம அந்த அறிவாகிய தெய்வம்தான் நமக்கு அறிவாக இருக்கிறது என்று உணராத வரையில் அந்த கற்றதனால் எந்த பயனும் இல்லைன்னு சொல்கிறார். அதனால தான் கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முழுமையான அந்த அறிவை அறியாத போது நீ கற்றதனால் எந்த பயனும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர். அதாவது அறிவுடையவர் எல்லா நன்மைகளையும் உடையவர் ஆவார். அறிவில்லாதவர் எதனை உடையவராயினும் எந்த செல்வங்களை உடையவராயினும் அவர்கள் இல்லாதவர்களுக்கே சமமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அறிவுடையவங்க எல்லா நன்மைகளையும் அடைய முடியும். அவங்களால அவங்களுமே நன்மையாக இருப்பாங்க, அவங்கள சார்ந்தவர்களும் நன்மையாக இருக்க முடியும். ஆனால் அறிவில்லாதவங்க அவங்கக்கிட்ட எந்த செல்வம் இருந்தாலும் யாருக்கும் பயனாகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதான் அறிவுடையர் எல்லாம் உடையர், அறிவிலார் என்னுடையரேனும் இலர்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதையே திருமூலர் என்ன சொல்லியிருக்காங்க இந்த அறிவென்னா, அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். திருமூலர் அறிவை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, அஞ்சும் அடக்கு அடக்கு என்பர் அறிவிலர், அஞ்சும் அடக்கும் அமரரும் அங்கில்லை, அஞ்சும் அடக்கில் அசேதனமாய் என்றிட்டு அஞ்சும் அடக்கா அறிவறிந்தேனே. அதாவது அஞ்சையும் அடக்க முடியும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க அறிவில் குறைபாடு உள்ளவர்கள் தான் அப்படி நினைப்பார்கள்னு சொல்கிறாங்க. இப்போது அஞ்சும் அடக்கும் அடக்கு என்பர் அறிவு. அது எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அடக்க நினைத்தால் அது அலையும், அதை அறிய நினைத்தால்தான் அது அடங்கும். அதை தான் சொல்கிறாங்க, அஞ்சும் அடக்கு அடக்கு என்பர் அறிவிலர். அஞ்சை அடக்கும் அமரரும் அங்கில்லை. அமரர்னா அந்த மூ உலகத்தை ஆண்ட தேவேந்திரன் புலன்கள் வழி தவறிழைத்தார். விஸ்வாமித்திரர், தூர்வாச முனிவர் எல்லாமே அந்த புலன்களை அடக்க போய் தான் அதன் மூலமாக அவங்க தோல்வியை கண்டாங்க. அதன் மூலம் தான் அவங்க புலன்கள் மூலம் அந்த புலன்களை அடக்க முடியாமல் தான் அவங்க தவறிழைச்சாங்க. அதனால் அஞ்சும் அடக்கும் அமரரும் அங்கில்லை, அஞ்சும் அடக்கில் அசேதனமாய் என்றிட்டு. அசேதனம்னாக்கா ஜடப்பொருள். நம்ம அஞ்சையும் அடக்கிட்டோம்னா நம்ம இறந்துட்ட ஜடப்பொருள் ஆயிடுவோம். அதனால தான் அஞ்சும் அடக்கிலாம் யாராலையும் அஞ்சையும் அடக்கிட்டு வாழ முடியாது. ஐந்து புலன்களும் நமக்கு இன்றியமையாதது. இந்த ஐந்து குதிரைகளான புலன்களை நம்ம என்ன பண்ணணும்னா சரியான இடத்தில் ஒட்ட வைத்து விட்டால் வேண்டாதவற்றை இந்த புலன்கள் தேடி போகாது. எதை பார்க்கக்கூடாதோ அதை அந்த புலன் பார்க்க போகிறதில்ல. எதை கேட்கக்கூடாதோ அதை கேட்க போகிறது. அது ஏன் கேட்கக்கூடாதுன்னு அந்த அறிவு அறிந்த பிறகுதான் அது அந்த நிலை நமக்கு வரும். அப்படி இருக்கும்போது தான் இந்த ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்ட அறிவாக பரிபூர்ணமாக அந்த அறிவாக உள்ள அந்த பரிபூர்ணத்தை நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறார். அதுதான் அஞ்சும் அடக்கு அடக்கு என்பர் அறிவிலர், அஞ்சும் அடக்கம் அமரரும் அங்கில்லை, அஞ்சும் அடக்கில் அசேதனமாய் என்றிட்டு அஞ்சும் அடக்கா அறிவறிந்தேனே. அஞ்சையும் அடக்க தேவையில்லை. அதை ஐந்து புலன்களை பற்றி நம்ம அறிந்த பிறகு அறிவுதான் தெய்வமாக உள்ளது என்பதை உணரும் போது நம்ம அந்த அறிவாக ஆறாவதாக உள்ள அந்த பரிபூரணமாக உள்ள அந்த அறிவை உணரலாம் அப்படின்னு சொல்கிறார் திருமூலர். இன்னொரு பாடல்லையும் சொல்கிறாங்க, தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே. அதாவது தன்னை யார் என்று உணராத வரையிலும் தான் நம்மளுக்கு கஷ்டம். தன்னை யார் என்று உணர்ந்த பின்பு இந்த உடலை பாதுகாக்கும் அறிவு நம்மளுக்கு வந்துடுது. அப்போ இந்த உடலுக்குள்ளே தான் இந்த உருப்பொருளாகிய தெய்வம். உடலை முன்பு இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருப்பொருள் கண்டேன், உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோவில் கொண்டான் என்று உடம்பை யானிருந்து ஓம்புகின்றேனே. அதான் தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே.
சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ராமலிங்கர் இவ்வறிவை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கலியாத்தார் ராமலிங்கர். அதாவது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இறைவனை ஜோதியாகவே கண்டுள்ளார் ராமலிங்கர். உருவ வழிபாட்டின் இறுதி நிலையேதான் அருட்பெருஞ்சோதியாகும். ஒவ்வொரு உயிருக்குள்ளும் அணு இருக்கிறது. ஒவ்வொரு அணுவிலும் ஒளி பொருந்திருக்கிறது. அந்த ஒளிதான் உயிரை வளர்க்கிறது. எனவே இந்த உயிர் ஒளிதான் அறிவு ஆகும். அந்த ஜோதி தான், அந்த ஜோதி இருக்கும் வரை தான் அந்த ஜோதி தான் இறைவன். அந்த இறைவன் நம்மளை விட்டு, அந்த ஜோதியாக உள்ள அந்த இறைவன் நம்மளை விட்டு விலகிட்ட உடனே நம்ம இறந்த ஜட பொருளாக மாறுறோம். அதனால தான் இப்போ ராமலிங்கர் அந்த அறிவை என்ன சொல்கிறாருன்னா ஜோதியாகவே உணர்றாரு. அந்த அறிவில் அறிவாய் நிலைத்து அறமகுத்தோர் அதனை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வோம். இதை தான் சாமிஜி என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா மகான்களும் ஞானிகளும் சொல்லுகின்ற அறிவு தான் உனக்குள்ளே இருக்கிறது என்று உணர்வதற்காக தான் சாமிஜி அறிவுக்கு ஒரு திருக்கோயில் கட்டி அறிவு திருக்கோயில் அமைத்து நம்மளை எல்லாம் சிந்திக்க வச்சுருக்காங்க. அதை குரு நம்மளை என்ன சொல்கிறாருன்னா, அந்த அறிவை பற்றி உணர்ச்சியாய் சிந்தனையாய் உள்ளதை அறிவென்று உணர்ந்திருந்தேன் பல நாள். உணர்ச்சிக்கு முன்னும் பின்னில் ஒழுங்காற்றலாய் உனது திருநிலையே அறிவு என உணர்ந்தேன். அதாவது அறிவின் உயர்நிலையில் அன்பும் கருணையுமாய் நெறியில் சிறந்தபோது நீங்காத இன்ப ஊற்றாய் பொறியெனும் புலன் ஐந்தில் பொங்குதம் மாத்திரையாய் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவன். பரம அணு முதலாய் பார்வி நீரனைத்தும் பொங்குதம் மாத்திரையாய், அதாவது பரம அணு முதல் பார்வை நீரனைத்தும் எல்லாமே இந்த இறைநிலையாகவே உள்ளது என்பது தான் சொல்லியிருக்காங்க. அதுதான் உன்னிலே நான் அடங்க என்னுள்ளே நீ விளங்க உனது தன்மை ஒளிர எனதுள்ளும் தூய்மை பெற்றேன். உனக்குள்ளதான் அந்த இறைநிலையே, அறிவான அந்த இறை உங்களுக்குள்ளே தான் இருக்கிறது என்பதை தான் சாமிஜி அறிவின் உயர்நிலையில் அன்பும் கருணையுமாய். அந்த அறிவான தெய்வத்தை நீ உணரணும்னா நீ அந்த அறிவினுடைய உயர்நிலையை எட்டும்பொழுது தான் உணர்ச்சி நிலையிலிருந்து நீ வந்து அமைதி நிலைக்கு போகும்போது தான் அந்த அறிவான தெய்வத்தை உணர முடியும்னு சொல்லிட்டு குரு நமக்கு உணர்த்தியிருக்காங்க. இதுக்காக தான் அறிவுக்கு ஒரு திருக்கோயில் கட்டி நமக்கு சாமிஜி உணர்த்தி அதை சிந்தனை செய்ய கொடுத்துருக்காங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.